ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் 6 8 இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசா புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் பட்சத்திலும் சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் 6ஆம் இடத்த அதிபதியும் 8ஆம் இடத்த அதிபதியும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து 6 8 சம்பந்தப்பட்ட அடுத்தவங்க பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய காசு பணம் பொருளாதாரம், இந்த வீடு வாடகைக்கு விடுறது, இது போல சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு அரங்கேறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். 6 8 அப்படிங்கும்போது அது எந்த ஸ்தானத்தில் தொடர்பு கொள்ளுதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்ல. 4ஆம் இடத்தில் தொடர்பு கொள்ளும்போது வீடு வாடகை விட்டுருப்போம், வாடகை உட்காந்தாங்க காலி பண்ணி போக மாட்டேன் அப்படிம்பாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதே நம்ம பிரச்சனையாக உருவாகும். சில பேர் டாக்குமெண்ட் கூட அடகு வச்சிருப்போம், திருப்ப முடியாத சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் 6 8 தானே. எந்த ஸ்தானத்தோடு அந்த 6 8 தொடர்பு இருக்குதோ அது சார்ந்த விஷயத்தை நம்மளுக்கு கண்டிப்பாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆட்சி பெற்று உச்சம் பெற்று வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் வந்து யோகத்தை கொடுத்தாலும் பின்னால் ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக உருவாக்கி கொண்டே வரும். இது கிரகத்தோட தன்மைகள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஜாதகமே 6 8 இருக்குது, லக்னாதிபதியும் 6 8 இருக்கிறாரு, பிரச்சனையே 6 8 இருக்குது, எங்கே போனாலும் கேஸு, எங்கே போனாலும் அடிக்கடி பிரச்சனைகள் இப்படி தான் இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படிங்கிற அன்பர்களுக்கும் இந்த பரிகாரம் சரியாக பொருந்தி வரும். 6 அப்படிங்கிற என்னன்னு கேட்டீங்கன்னா வீர தீர செயல்களை செய்யறதுக்கு உண்டான இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடம், அதாவது விளையாட்டுக்கு உண்டான இடம் 6ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு சார்ந்த விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி நட்சத்திரம் சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடந்தாலும் சரி, கிரகங்களே 6 8 இருந்தாலும் சரி, ஜாதகமே 6 8 பின்னி பிணைஞ்சு இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? சிம்பிளா சின்ன பரிகாரம் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். காசு பணம் வந்து 6 8 சம்பந்தப்பட்டு உங்கள் ஜாதகம் இருக்கும்போது அது யோகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது குரு பார்வை ஆட்சி பற்று ரொம்ப அருமையாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா அடுத்தவங்க காசை வந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குல்ல, அந்த அமைப்பில் உங்கள்கிட்ட வர்ற காசை பணம் நிறையா வருது அப்படின்னாச்சுன்னா அதில் ஒரு சிறு தொகையை விளையாடு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் விளையாடுறாங்க, இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாண்டு ஸ்டேட் லெவலில் விளையாண்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும்னு அமைப்பில் இருப்பாங்க. ஆனால் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு அவன் ஆள் இல்லாமல் இருப்பாங்க. யாராவது ஸ்பான்சர் பண்ணால் நம்ம வெளிநாட்டை விளையாடலாம் அப்படிங்கிற மனநிலையில் நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. நிறைய சக்தி நல்லா நல்லா விளையாட்டுலையும் எல்லாரையும் நம்பர் 1 இருக்கிற குழந்தைகள் அவங்க எதிர்காலம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கியே இருக்கும். யாராவது ஸ்பான்சர் பண்ண மாட்டாங்களா, ஸ்பான்சர் பண்ண நம்ம ஜெயிச்சிடலாமே, நம்ம அங்கே போனால் ஜெயிச்சுட்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைய அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அது மாதிரி குழந்தைகளை தேர்ந்தெடுத்து உங்கள் கையில் காசு பணம் இருக்குன்னா அந்த குழந்தை விளையாட போகிறதுக்கு, வெளிநாட்டுக்கு விளையாட போகிறதுக்கு உண்டான அந்த ஸ்பான்சர்னு சொல்லக்கூடிய அந்த டிக்கெட் சம்மந்தப்பட்ட விஷயம் உட்பட அது போக அவங்களுக்கு துணிமணி ட்ரெஸ்ஸு, அந்த விளையாட்டுக்கு உண்டான இந்த மாதிரி ஒரு பொருட்களை நீங்கள் ரெகுலராக வருஷம் ஒரு 10 குழந்தைக்கு நான் பண்ணுறேனப்பா அப்படின்னு நீங்கள் பண்ணாலும் சரி, ஒரு குழந்தைக்கு பண்ணாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த 6 8 மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்களால் ஒரு குடும்பம் வாழும், உங்களால் ஒரு குழந்தை சந்தோஷமாக இருக்கும், உங்களால் ஒரு குழந்தை கஷ்டப்பட்ட குழந்தை வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடையும். அப்போ என்னாகும்? அந்த 6 8 உங்களுக்கு யோகமாக மட்டுமே வேலை செய்யும், பின்னால் வர தோஷத்தை செய்யாது. 6 8னா என்ன? வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்க அவமானங்கள், பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வீடு பிரச்சனை, மன பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. இதே 6 8 7ஆம் இடத்துல இருந்தால் குடும்ப பிரச்சனை வரும்ல? இதே 6 8 7ஆம் இடத்துல இருந்தால் குடும்ப பிரச்சனை வரும். 6 8 2ஆம் இடத்துல இருந்தால் பண பிரச்சனை வரும். 6 8 10ஆம் இடத்துல இருந்தால் தொழில் பிரச்சனை வரும். 6 8 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாசல் பிரச்சனை வரும். அப்போ எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் தான். நல்லா விளையாடுறாங்க, விளையாடுற பிள்ளைகளுக்கு வந்து வெளிநாட்டில் போய் வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலம் போன்ற இடங்களில் போய் விளையாட போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஸ்பான்சர் என்று சொல்லக்கூடிய அந்த உதவி மிகப்பெரிய யோகம். அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம், உங்களுக்கும் மிகப்பெரிய யோகம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விளையாட்டு, ஒன்று வந்து வேலை, இன்னொன்று ஸ்பான்சர் சொல்கிறோம்ல, உதவி, அடுத்தவங்களுக்கு செய்கிற உதவி 6ஆம் இடம். அதனால தான் 6ஆம் நாங்கள் வந்து அடிக்கடி வந்து தானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க நாங்கள் சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டே இருங்க. அங்கே இருக்கிற கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ உங்களை வந்து தாக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ உங்களுக்கு உள்ளே வராது. அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் ஆழமாக அடிச்சு அடிச்சு சொல்லிகிட்டே இருக்கிறது. 6 8 சம்மந்தப்படும் தானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான். கிரகங்கள் நீசமாக இருக்கிறவங்க வந்து இந்த விஷயத்தை செய்யறதுக்கு கஷ்டம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் நீசமாக இருக்குது, அங்கே பாவ கிரகங்கள் தொடர்பில் இருக்கும்போது உங்களால் செய்ய முடியாது, ஏன்னா உங்களுக்கே பத்தாது. அதே கிரகங்கள் 6ஆம் அதிபதி 6 ஆட்சி பலமாக இருக்கிறார், 8ஆம் அதிபதி 8 ஆட்சி பலமாக இருக்கிறார், கிரகங்கள் குரு பார்வையில் இருக்குது, உங்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்தவங்களுக்கு வட்டி காசு கொடுத்து வட்டி வாங்குறது, வட்டி அடுத்தவங்க காசு போது அவங்கள புழங்கிக்கிட்டே இருக்கும். 6ஆம் இடம் அப்படிங்க 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டு கிரகங்கள் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவங்க காசு உங்களை புழங்கிக்கிட்டே இருக்கும். அந்த காசுல ஒரு சிறு தொகை எடுத்து இயலாமையில் இருக்கும் இந்த மாதிரி விளையாட போகிற பிள்ளைகளுக்கு, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில், உங்கள் மாவட்டத்தில், இல்லை உங்கள் தெருவில், உங்கள் வீதியில் எங்கே இருந்தாலும் சரி, உங்களால் ஒரு முடிஞ்ச உதவியில செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அது மூலமாக ஒரு குடும்பம் வாழும். அடியே உணர்ந்த விஷயம். இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நபரை தேர்ந்தெடுத்து நீங்கள் உதவி பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய யோகம். உதாரணமாக சொல்லி முடிச்சிடறேன். எனக்கு 6ஆம் அதிபதி எனக்கு லக்னாதிபதி 6ஆம் அதிபதியாகி 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி எனக்கு நீசம் பரிவர்த்தனை அப்படி பண்ணிட்டு கடனில் தான் தத்தளிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு காலகட்டத்தில் படிக்கிற காலங்களில் எனக்கு வந்து அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டில் இருந்து எனக்கு படிக்க ஸ்பான்சர் பண்ணாங்க. அதெல்லாம் உணர்ந்து தான் சொல்கிறேன். ஏன்னா 6 8 கிரகங்கள் என்னுடைய லக்னாதிபதி நீசமாகி பரிவர்த்தனை. நீசம்னா என்ன? நான் வாங்குற நிலைமையில் இருக்கிறேன்.
இது நீசம். அதே ஆட்சி பெற்று வரும்போது அடுத்தவங்களுக்கு நான் உதவி பண்ற நிலைமையில் இருக்கிறேன். இப்பொழுது ஜோதிட ரீதியாக நிறைய பேருக்கு உதவி பண்றேன். ஜோதிடத்தை வந்து என்னோட கருத்துக்களை வந்து ஃப்ரீயாக கூட சொல்றேன். சேனலில் வீடியோ போடுறோம், நீங்கள் ஃப்ரீயாக பார்க்குறீங்க. நான் வந்து ஒரு கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் தான் நான் ஃபீஸ் வாங்குறது. மற்றபடி நீங்கள் ஃப்ரீயாக கேட்கணும், நான் ஃப்ரீயாக சொல்கிறேன். எல்லாம் இப்படி இது வந்து உதவி. அப்போ படிக்கிற காலங்களில் எனக்கு நடந்தது, எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க. நல்லா இருக்கிற காலங்களில் என்னுடைய அறிவை நான் உங்களுக்கு வந்து உதவியாக கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க. இருக்கிறவங்க என்னென்ன இருக்கோ செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். எனக்கு புதன், எனக்கு செவ்வாய் புதன் சாரம், புதன்னா அறிவு, செவ்வாய் அப்படிங்கிறது லக்னாதிபதி, செவ்வாய் அப்படிங்கிறது ஆறாம் அதிபதி. என்னோட அறிவை நான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இது மாதிரி அவரவர் ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சு பாருங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் தொடர்பு கொண்டு வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட தொடர்பு ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே இறைவன் கழிச்சு விட்டுருவான். உன் கணக்கு சரியா போச்சப்பா, வர வச்சாச்சு, உனக்கு என்ன பணமே, உனக்கு இனி அடுத்து அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு இறைவன் சொல்ற அளவுக்கு அந்த கிரகங்களை உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.